ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு டேஸ்டான கம்மங்கூழ் வந்து எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன். கம்பு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு டிஷ் வந்து இது. இதுக்கு வந்து ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போகிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 1/4 கிலோ வந்து கம்பு எடுத்துக்கலாங்க. கம்பு எடுத்து ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சு எடுத்துட்டேன் பாருங்க. 10 நிமிஷம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து ஊறுனா போதும். ஊறுனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ட்ரையாக வடித்து எடுத்துக்கலாம். இது வந்து மிக்சியில் போட்டு ஒரு எல்லாமே ஒரு ஆஃப் ஆஃபாக உடையிற மாதிரி இங்கே பாருங்க, ஒரு ஆஃபாக ஒரு கால் கால்வா இதாக இருக்கிற மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி ஊர்லலாம் வந்து உரல்ல போட்டு குத்தி எடுப்பாங்க, அந்த மாதிரி நம்மளால முடியாது. இப்போ வந்து நான் குக்கர் தாங்க வச்சுருக்கேன். குக்கரில் வந்து 1/4 கிலோ கம்புக்கு 1 லிட்டர் வந்து தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்து பாருங்க, நல்லா பபுள்ஸ் வந்து கொதிக்கிறதுக்கு ரெடி ஆகுது. இந்த சமயத்துல ஒரு கையில கம்பு கொட்டிக்கிட்டு இன்னொரு கையில கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. இந்த கேசரி பண்றதுக்கு உப்புமா பண்றதுக்குலாம் ரவை கொட்டும் இல்லையா, அதே மாதிரி வந்து கிளறி விடணும். அப்படியே வந்து கொட்டினா இந்த கம்பு அப்படியே கெட்டியாயிருங்க. அதனால கிளறி விட்டுட்டு அப்படியே கொட்டிட்டே கிளறி விடணும். கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷத்துலயே வந்து ரெடி ஆயிருங்க. ஏன்னா கம்பு வந்து ஆஃப் ஆஃபா எல்லாம் உடஞ்சிருச்சு, ஈஸியா வந்து வெந்துருங்க, ஈஸியா வெந்துரும். இதுல வந்து எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். லைட்டா உப்பு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா உப்பு போட்டா நல்லா ஸ்மெல்லும் கிடைக்குங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். பின்னாடி வந்து நம்ம கம்பு போட்டு தயிர் ஊற்றி கரைக்கிறப்ப மீதி வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து லைட்டா மட்டும் உப்பு போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம், அடுப்பு வந்து அதிகமாகவே வச்சுக்கலாம். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருங்க. விட்டுட்டு வெளியே எங்கும் போக வேண்டாம், ஏன்னா பொங்கி ஊத்திரும். அதனால பக்கத்துலேயே இருந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் அதனாலதான் பெரிய குக்கராக வச்சிருக்கேங்க. ஏன்னா குக்கர் வந்து மூடி போட்டு விசிலெல்லாம் வர வேண்டாம், அது பொங்கி வந்து கீழே ஊற்றுங்கிறதுனால தான் நான் பெரிய குக்கராக வச்சுருக்கேன். உங்களுக்கு அப்போதான் ஈஸியாக தெரியுங்கிறதுக்காக வச்சுருக்கேன். நான் வந்து சின்ன பாத்திரத்தில் தாங்க செய்வேன். பாருங்க, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்க. கெட்டி இல்லாமல் நல்லா நம்ம கிளற கிளற நல்லா அந்த கெட்டியெல்லாம் உடஞ்சி நல்லா கெட்டியாயிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இறக்கிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லாவே கொதி வருங்க. அடுத்த வந்து டிஷ்ல இன்னொரு டைம் கம்பு ரெசிபி வந்து போடுற மாதிரி இருந்துச்சுன்னா சாப்பாடு செய்யறது வந்து நான் எப்படின்னு சொல்ற போறேன். என்னோட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில மீட் பண்றேன்.